ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான். என்ன அப்படின்னா, இப்போ எங்கே கிளம்புறோம் அப்படின்னா, ஒரு சடங்கு ஃபங்க்ஷனுக்கு. அச்சுக்கு வந்து கூட படிக்கிற அவளுக்கு ஃப்ரெண்டுக்கு வந்து ஃப்ரெண்டு வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கா. அப்போ இன்றைக்கி வந்து மூணாவது நாள், அதுக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வைப்பாங்கல்ல, அப்போ அதுக்கு வேண்டி நானும் அச்சுவும் மட்டும் போகிறோம். என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் அவங்க மூணு பேருமே வந்து விபிஎஸ்க்கு போயிருந்தாங்க. லஞ்சுக்கு டைமில் மட்டும் இவ்வளோ பெர்மிஷன் கேட்டுட்டு வர சொன்னே வந்திருக்கா. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். இந்த ட்ரெஸ்ஸு மாறிட்டு வேறு நல்ல ட்ரெஸ்ஸு எடுத்து போடணும், முடியவே முடியாதுன்னுட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் காட்டன், எனக்கு நல்ல ஹீட்டு, ரெண்டு பேருக்குமே அப்படி தான் வேர்த்து கொட்டுது. அதனால ட்ரெஸ்ஸு நான் மாறவே மாட்டேன், இதே எனக்கு போதும் அப்படின்ட்டார். மத்தியானம் ஒன்றரைக்கு எப்படியாவது போய் சேர்ந்துடணும் அப்படின்னு போய் சேர்ந்துக்கிட்டோம். அங்கே போனால் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக அவங்க வீடெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். நல்லா பிடிச்சிருந்து. பின் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிளேஸ் எல்லாம் இருக்குது. அவங்க வந்து பிரியாணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா அங்கேயே ஆள் வச்சு சமையல் பண்ணியிருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அவங்க வந்து கேமராமேன் அந்த மாதிரி யாருமே கூப்பிடலை. அவங்க வீட்டில் இருக்க மொபைலை வச்சு ஒரு பொண்ணு வந்து எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு இங்கே வந்ததுக்கப்புறமா அவங்க லேமினேஷன் பண்ணி அவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அச்சுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதை இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா நாங்கள் செல்ஃபி ஆட்டு கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம், ட்ரை பண்ணோம். அதெல்லாம் பரவாயில்ல, எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா பையன் வந்தோம். அப்புறமா அந்த பொண்ணு வந்து ட்ரெஸ் மாறதுக்கு வேண்டி ரூமுக்கு போயிருந்தா. நாங்கள் வந்து நாங்கள் கிளம்புறோம், அதனால் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு வீடியோ ப்ளஸ் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் இருக்கல, அவ்வளோக்கும் ஆவி. என் ட்ரெஸ்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிற்க முடியாது, அந்த மாதிரி ஆயிட்டு. சரி போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். ஃப்ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு காரெல்லாம் உண்டு. ஆனால் வந்து கார் வந்து அந்த பிளேஸில் கொண்டு வர முடியாது. வீடு பயங்கரமாக இருக்குது, பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஆனால் வந்து அந்த அந்த என்ன சொல்லுவோம், அந்த வழி வந்து ஒரு அஞ்சடி இல்லைன்னா ஆறடி அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த நேர் மெயின் ரோட்டுக்கு வந்து அடுத்த ஒரு முடுக்கு வருது. அதுக்கு அடுத்த முடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தான் எங்கள் மாமனார் வீடு. அங்கே நம்ம வீடெல்லாம் வச்சோம் அப்படின்னா இந்த பிளேஸில் நம்ம வந்து சேர்ந்துருவோம். அதுக்கப்புறமா நிறைய ஆட்கள் பரிச்சயம். நிறைய பேர் யார் யாருன்னு என்ன கேட்டாங்க. நான் வந்து இன்னா இருக்க மருமகான்னு சொன்னேன்னா, ஓ அப்படியா அப்படின்னுக்கிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்கலாம் இருக்கிறாங்க. சரி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டோம். அதுக்கு முந்தின நாள் என்ன நடந்தது அப்படின்னா, மே ஒன்றாம் தேதி ஃபெமிக்கு வந்து பர்த்டே. ஆனால் பர்த்டே செலப்ரேஷன் வந்து கொஞ்சமாக ஒத்தி வச்சுருக்கோம் நாங்கள். ஒத்தி மீன்ஸ் வந்து கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கோம். என்ன அப்படின்னா, இவளுக்கு வந்து பர்த்டேக்கு நான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நம்ம போமான்னு கேட்டால், இல்லை டேடி வரட்டு, வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே போய் எடுக்கலாம் அந்த மாதிரி இவளுக்கு ஒரு ஆசை. டேடி வந்ததுக்கு அப்புறமா எடுக்கணும்னே. டேடி வராங்க வராங்க சன் அன்னைக்கு என்னைக்கு மே ஒன்றாம் தேதி காலையில் தான் வந்தாங்க.
ட்ரெஸ் எடுத்துகிட்டு அன்றைக்கி கேக்கெல்லாம் கட் பண்ண முடியாது. அதனால அவளே சொல்லிக்கிட்டா எனக்கு வந்து அடுத்த வாரம் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. சரி நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு இங்கே வந்தால் வரக்கூடிய வழியில் போகக்கூடிய வழியிலேயே பரோட்டாலாம் சாப்பிட்டுக்கிட்டோம். இதுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ஆட்டுக்குடல்னு சொல்லுவோம். பிள்ளைங்க இது வரைக்கும் ஹோட்டலில் சாப்பிட்டு நான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து இந்த ஹோட்டல் வித்தியாசமாக இருந்தது. நாங்கள் அந்த ஆட்டுக்குடல் இதெல்லாம் வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். பரோட்டா சாப்பிட்டுக்கிட்டு நேராக வந்து போத்தீஸ் வந்துக்கிட்டோம். போத்தீஸில் ஆல்ரெடி நான் சொன்னது போல தான் நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் நமக்கு மனசுக்கு இஷ்டமே படாது. கொஞ்சம் எங்கே இருக்கோ அங்கே தான் டகர்னு எடுக்கிறதுக்கு தோணும். நிறைய இருந்தால் அதுவா இதுவா அந்த மாதிரி ஆயிரும். போன ஸ்பீட்லேயே திரும்பி வந்தது போல் வந்துட்டோம். இதுக்கு முன்ன தடவை ஒருக்க ட்ரெஸ் எடுக்க பையன் அங்கன்னு தான் வந்துட்டோம். அதே போல் இங்கே வந்து நேராக லிஃப்ட்டில் போனோம். அதே போல் வந்துட்டோம். வந்துட்டு நேராக ஒரு சின்ன கடையில் போய் சூப்பராக ரெண்டு ட்ரெஸ் எடுத்தோம் அவளுக்கு. காட்டனில் தான் வேணும் அப்படின்னுக்கிட்டு நல்லா ஜிகு ஜிகுன்னு இருந்து அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் வேர் பண்ணவே மாட்டாங்க. அதனால வந்து இப்போ இவ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு கூட நாங்கள் வந்து மீஷோவில் எடுத்தோம். இருநூற்றி நாற்பது ரூபாய் அந்த மாதிரி. சரி இங்கே காரெல்லாம் பார்க்கிங் வசதி இல்லாததுனால இந்த மாதிரி ஒரு சம்விதானம் வச்சுருக்காங்க. கார் அப்படியே ரொட்டேட் பண்ணி வரும். எங்கள் கார் மேலே உச்சியில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு செக்ஷனில் என்ன பதினாறு அந்த மாதிரி காரு, பதினாறு காரு மே மேலே போயிட்டு கீழே வரும் அந்த மாதிரிலாம் இருந்தது. அதை நின்று வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே சின்ன கடையில் போய் நான் சொன்னது போல் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டோம். நார்மலான ஒரு ட்ரெஸ்ஸு தான். சொன்னே போல் பெரிய அளவில் நெட்டு வச்சு எம்ப்ராய்டு போட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எனக்கு பிடிச்சிருந்து அப்படியே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் vlog எடுக்கிறேன். விபிஎஸ்க்கு கிளம்புறாங்க. அன்னைக்கு காலையில் நம்ம வந்து சடங்கு அன்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். போகணும்னு சொன்னல அன்னைக்கு காலையில் விபிஎஸ்க்கு மூணு பேருமே கிளம்புறாங்க. நானும் உகன் பக்கத்தில் அந்த சின்ன பையன் இருக்கான்ல அவனை மட்டும் டாட்டாலாம் காணிச்சு எடுத்து அவங்கள விட்டாச்சு. இன்னைக்கு ஏதோ அது என்ன சொல்லுவோம் ப்ராஜெக்ட் ஏதோ வச்சுருக்காங்க. அவங்க வந்து பைபிள் வசனங்கள் அந்த மாதிரிலாம். சரி ஓகே அவங்க போனதுக்கு அப்புறமா ஹஸ்பண்டு அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சாயமும் போட்டுக்கிட்டு கொஞ்சம் வந்து பிள்ளைங்க வரக்கூடிய டைமில் வந்து கொஞ்சம் வாழைக்காய் பஜ்ஜி செய்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்போ அதுக்கு அந்த நேரத்தில் அவங்க ஃப்ரெண்டுக்கும் கொடுத்துட்டோம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டோம். வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. மிளகு பஜ்ஜி நமக்கு ஓகே ஆயிட்டு, நமக்கு செய்து செய்து நல்லா ஆயிட்டு, நல்லா எரிவெல்லாம் போட்டு செய்திருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மீன் கறி மீன் கறி ஆஸ் யூஷுவல் நம்ம செய்து போல தான். ஆயில், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆனியன், இஞ்சி, பூண்டு எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இவ்வளவும் போட்டு நல்லா இந்த மாதிரி மூப்பிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து அவசியத்துக்கு வாட்டர் ஆட் பண்ணி புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி தக்காளி பழமும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டுக்கிட்டேன். இது இன்னைக்கு வந்து அயல மீன். அயல மீன் வந்து வேறு மீன் இருந்தது. ஆனால் வந்து அந்த மீன் கழுகு ரொம்ப பாடாக இருக்குது, எனக்கு நல்ல பாடாட்டு இருந்தது. சரி நம்ம போய் ஈஸியாக கழுவக்கூடிய ம மீன் வந்து சூறை சூறை வாங்க போகலான்னு போனால் அங்கே அயல மீன் இருந்தது. எட்டு மீன்.
இருநூறுபா. சரி, நம்ம வந்து இருநூறுபாய்க்கு வாங்கினாலும் ரெண்டு நாளைக்கு இல்லைன்னா மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி இந்த மாதிரி கறி வச்சுக்கிட்டேன். முருங்கைக்காய் இருந்தால் போடலான்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் முருங்கைக்காய் இல்லை, தக்காளி பழம் போட்டு சூப்பராக புளிப்பு சுவையோட சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம். சாரி, நான் வந்து நம்ம இது ஈவினிங் விலாகு சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து கீரை இருந்தது. கீரை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை. அது வந்து ஒருத்தர் அப்போ தான் வீட்டிலேருந்தே பறிச்சுட்டு வந்து அவர் வந்து மீன் கடைக்கு உள்ளாடியே வரல, வெளியே சைக்கிள்லேயே வச்சு விற்றுட்டு இருக்கிறாரு. எல்லாரும் மட்டும் நிறைய பேராட்டு வாங்கி வாங்கி கொண்டு போனாங்க. சரி, நம்ம ரெண்டு கட்டு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்டு பத்து ரூபா, ரெண்டு கட்டு வாங்கி சூப்பராக அதுவும் வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து இவ்வளோ தான் நமக்கு வந்து டின்னருக்கு சாதம் கொஞ்சமாக ரசம் இருந்து சூடாக்கிக்கிட்டேன், மீன் கறி, அதுக்கப்புறமா கீரை துவரன் வச்சு நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து நேற்று இன்றைக்கி ஈவினிங் வந்து பனானா வாங்கினேன். பனானா வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான், ரெண்டு கிலோ வாங்கினேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து கிரைண்டரில் வந்து மாவு ஆடிக்கொண்டே இருக்கிறது. இட்லி தோசைக்கு ஏதாவது போடலாம் அப்படிங்கிறதுக்காக காலையில் புட்டு ப்ளஸ் வந்து பயிறு வச்சுருந்தேன். சரி, நாளைக்கு இட்லி தோசை வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மாவு வந்து அரைஞ்சிட்டே இருக்குது. எல்லா வேலையும் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே அதுக்கப்புறமா நேற்றுக்கு வந்து நெல்லிக்காய் வாங்கினேன். அது பச்சைக்கே சாப்பிடலாம்னு நினச்சேன். எப்பவுமே சாப்பிட தோணாது நமக்கு. அதனால தண்ணிக்குள்ளே வெண்ணிக்கு சாரி நம்ம வந்து உப்பு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டு வச்சுட்டேன். இந்த பாத்திரமும் குமிஞ்சாச்சு. நம்ம வந்து இதெல்லாம் கழுகி பறக்கி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நீட்டாக போய் உறங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் நமக்கு வந்து பர்த்டே வந்து ஒத்தி வச்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து டேடி வந்து கரெக்ட் டைம் வராததுனால தான். ஓகே, இதோட என்னத்த vlog வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். Okay, bye.